ஸ்ரீமதி ராமானுஜாய நம ஆழ்வார் எம்பெருமானா ஜிய திருவடிகளே சரணம் ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம் ஒரு மாநில படை ஆழி சங்கத்தொடு திருமாநீழ் கழல் ஏழுலகும் தொழ ஒரு மாணி குரலாகி நிமிர்ந்த அக்கருமாணிக்கம் என் கண்ணுளதாகுமே ஒரு மாணில் படை ஆழி தொடு திருமானில் கடல் ஏழுலகும் தொழ பொறுமான குரலாகி நிமிர்ந்த அக்கருமாணிக்கம் என் கண்ணுள்ளதாகுமே பொருமானில் படை ஆழி ஆழிசங்கத்து திருமானில் கடல் ஏழுலகும் தொழ பொருமானிக் குரலாகி நிமிர்ந்த அக்கருமாணிக்கம் என் கண்ணுளதாகுமே பொறுமானில் படை ஆழி சங்க தொடு திருமானில் கடல் ஏழுலகும் தொழ பொறுமான குரலாகி நிமிர்ந்த அக்கருமானிக்கம் என் கண்ணுளதாகுமே கண்ணுள்ளே நிற்கும் காதன்மையால் தொழில் எண்ணிலும் வரும் எந்நி வேண்டுவம் மண்ணும் நீரும் எரியும் நல்வாயுவும் விண்ணுமாய் நீணையே கண்ணுள்ளே நிற்கும் காதண் வரும் எண்ணினி வேண்டுவம் மண்ணும் நீரும் எரியும் நல்வாயுவும் விண்ணுமாய் விரியும் எம்பிரானையே கண்ணுள்ளே நிற்கும் காதன்மையால் தொழில் எண்ணிலும் வரும் எண்ணினி வேண்டுவம் மண்ணும் நீரும் எரியும் நல்வாயுவும் விண்ணுமாய் விரியும் எம்பிரானையே கண்ணுள்ளே நிற்கும் காதன்மையால் தொழில் எண்ணிலும் வரும் எண்ணினி வேண்டுவம் மண்ணும் நீரும் எரியும் நல்வாயுவும் விண்ணுமாய் விரியும் எம்பிரானை எந்தை தந்தை தந்தைக்கும் தம்பிரானை தன் தாமரை கண்ணனை கும்பராவு நுண்ணேர் மார்பனை எம்பிரானை தொழாய் மடநெஞ்சமே எம்பிரானை எந்தை தந்தை தந்தைக்கும் தம்பிரானை தன் தாமரை கண்ணனை கும்பராவுண்ணேரிடை மார்வனை எம்பிராணைத் தொழாய் மட நெஞ்சமே எம்பிரானை எந்த தந்தை தந்தைக்கும் தம்பிரானை தன் தாமரை கண்ணனை கும்பராவு நுண்ணேரிடை மார்வனை எம்பிராணை தொழாய் மட நெஞ்சமே

குஞ்சும் போதும் விடாது தொடர் கண்டாய் நெஞ்சமே நல்ல நல்லை உன்னை பெற்றால் என் செய்யோ இனி என்ன குறைவினம் மைந்தனை மலதால் மனவாளனை துஞ்சும் போதும் விடாது தொடர் கண்டாய் நெஞ்சமே நல்லை நல்லை உன்னை பெற்றால் என் செய்தோம் இனி என்ன குறைவிடம் மைந்தனை மலரால் மனவாளனை துஞ்சும் போதும் விடாது தொடர்கண்டாய் நெஞ்சமே நல்லை நல்லை உன்னை பெற்றால் என் செய்யோம் இனி என்ன குறைவினம் மைந்தனை மலரால் மனவாளனை துஞ்சும் போதும் விடாது தொடர்கண்டாய் கண்டாயே நெஞ்சே கருமங்கள் வாய்க்கின்ற ஓர் எண்தானும் இன்னியே வந்து இயலுமாறு உந்தானை உலகேழும் ஓர் மூவடி கொண்டானை கண்டு கொண்டனை ஈயுமே கண்டாயே நெஞ்சே கருமங்கள் வாய்க்கின்று ஓர் எண்தானோ இன்றியே வந்து இயலுமாறு உண்டானே உலகேலும் ஓர் மூவடி கொண்டானே கண்டு கொண்டனை நீயே கண்டாயே நெஞ்சே கருமங்கள் வாய்க்கின்று ஓரெந்தானும் இன்றியே வந்தியலுமாறு உண்டானை உலகேலும் ஓர் மூவடி கொண்டானே கண்டு கொண்டனை நீயும் கண்டாயே நெஞ்சே கருமங்கள் வாய்க்கின்று ஓரெந்தானும் இன்றியே வந்து இயலுமாறு உண்டானே உலகேலும் ஓர் மூவரி கொண்டானே கண்டு கொண்டனே நீயும் நீயும் நானும் இந்நேர் நிற்கில் மேல் மத்தோர் நோயும் சார் நெஞ்சமே சொன்னேன் தாயும் தந்தையுமாய் இவ்வுலகினில் வாயும் மணிவண்ணன் ஏ நீயும் நானும் மேல் மற்றோர் நோயும் நெஞ்சமே சொன்னேன் தாயும் தந்தையுமாய் உலகினில் வாயும் ஈசன் மணிவண்ணன் இந்த நீயும் நானும் இம் நிற்கில் மேல் மற்றோர் நோயும் ஷார்கொடான் நெஞ்சமே சொன்னேன் தாயும் தந்தையுமாய் இவுலகினில் வாயும் ஈஷன் மணிவண்ணன் எந்த ஏயும் நானும் மேல் மற்றோர் நோயும் ஷார்கொடான் நெஞ்சமே சொன்னேன் தாயும் தந்தையுமாய் இவுலகினில் வாயும் ஈஷன் மணிவண்ணன் எந்த ஏன் என்னும் பெருமான் என்னும் சிந்தையுள் வைப்பன் சொல்லுவன் பாவியேன் எந்தை எம்பெருமான் என்ன மானவர் சிந்தையுள் வைத்து சொல்லும் செல்வனையே என்னும் எம்பெருமான் என்னும் சிந்தையுள் வைப்பன் சொல்லுவன் பாவியேன் எந்தை எம்பெருமான் என்னுவானவர் சிந்தையுள் வைத்து சொல்லும் செல்வனையே எந்தையே என்னும் எம்பெருமான் என்னும் சிந்தையுள் வைப்பன் சொல்லுவன் பாவியேன் எந்தை என்று வானவர் சிந்தையுள் வைத்து சொல்லும் செல்வனையே எந்தையே என்னும் எம்பெருமான் என்னும் சிந்தையுள் வைப்பன் சொல்லுவன் பாவியேன் எந்தை எம்பெருமான் வானவர் சிந்தையுள் வைத்து சொல்லும் செல்வனையே நாரணன் என்ன சொல் கேட்டலும் மல்கும் கண்பனி நாடுவன் மாயமே அல்லும் நண்பகலும் இடைவீட் நல்கி என்னை விடான் நம்பி நம்பியே செல்வநாரணன் என்ன சொல் கேட்டலும் மல்கும் கண்பணி நாடுவன் மாயமே அல்லும் நண்பகலும் இடைவீடு இன்னி நல் இடி இடைவீடு நன் இன்னி நல்கி என்னை விடான் நம்பி நம்பியே செல்வ நாரணன் என்ன சொல் கேட்டலும் மல்கும் கண்பணி நாடுவன் மாயமே அல்லும் நண்பகலும் இடைவீடு இன்னி நல்கி என்னை விடான் நம்பி நம்பியே செல்வநாரணன் என்ன சொல் தேட்டலும் மல்கும் கண்பனி நாடுவன் வாயமே அல்லும் நண்பகலும் இடைவீடு எண்ணி நல்கி என்னை விடான் நம்பி நம்பியே நம்பியை தென் குறுங்குடிந்த அச்செம்பொனே திகழும் திருமூர்த்தியை உம்பர் மாணவர் ஆதியன் ஜோதியை எம்பிரானை என் சொல்லி மறப்பனோ நம்பியை தென் குறுங்குடி நின்ன அச்செம்போனே திகழும் திருமூர்த்தியை உம்பர் வானவர் ஆதியம் சோதியை எம்பிரானை என் சொல்லி மறப்பனோ நம்பியை தென்குறுங்குடி நின்ன அச்செம்போனே திகழும் திருமூர்த்தியை உம்பர் வானவர் ஆதியம் சோதியை எம்பிரானை சொல்லி சொல்லி மறப்பனோ அம்பியை தென்குருகுர் தென்குருங்குடி நின்ன அசெம்பொனே திகழும் திருமூர்த்தியை உம்பர் வானவர் ஆதியம் சோதியை எம்பிரானை என் சொல்லி மறப்பனோ மறப்பும் ஞானமும் நான் ஒண்ணு உணர்ந்திலன் மறக்கும் என்ன செந்தாமரை கண்ணொடு மரப்பற என்ன தன்னை மரப்பனோ இனி யான் என் மணியையே மறப்பும் ஞானமும் நான் ஒன்னு நான் ஒண்ணு உணர்ந்திலன் மறக்கும் என்ன செந்தாமரை கண்ணொடு மரப்பற என் உள்ளே மண்ணினான் தன்னை மரப்பனோ இனி யான் என் மணி யே மறப்பும் ஞானம் மறப்பும் ஞானமும் நான் ஒண்ணு உணர்ந்திலன் மறக்கும் என்ன செந்தாமரை கண்ணொடு மற மறப்பற என் உள்ளே தன்னை மறப்பனோ இனி யான் என் மணியையே மறப்பும் ஞானமும் நான் உன்னு உணர்ந்திலன் மறக்கும் என்று செந்தாமரை கண்ணுடு மரப்பற என் உள்ளே மண்ணினான் தன்னை மரப்பனோ இனி யான் என் மணியையே மணியை வானவர் கண்ணனை தன்னது ஓரணியை தென் குருகூர் ஷடகோபன் சொல் பணிசை ஆயிரத்துள் இவை பத்துடன் தனிதிலர் கற்பரேல் கல்வி வாயுமே மணியை வானவர் கண்ணனை தன்னது ஓர் அணியை சடகோபன் சொல் பணிசை ஆயிரத்துள் இவை பத்துடன் தனிவில கற்பரேல் கல்வி வாயுமே மணியை வானவர் கண்ணனை தன்னது ஓரணியை தென்குருகோ சடகோபன் சொல் பண் பணிசை ஆயிரத்துள் இவை பத்துடன் தனி வில கற்பரே கல்வி வாயுமே மணியை வானவர் கண்ணனை தனது ஓரணியை தென் குருகுர் சடகோபன் சொல் பணிசை ஆயிரத்துள் இவை பத்துடன் வில கற்பரே கல்வி வாயுமே ஒருமா கண்ணுள் எம்பிரானை நெஞ்சமே கண்டாயே ஈயும் செல்வ நம்பியை மரப்பும் மணியை தாயும் உருமா கண்ணுள் எம்பிரானை நெஞ்சமே கண்டாயே நீயும் எந்த ஏ செல்வ நம்பியை மறப்பும் மணியை வாயும் உருமா கண்ணுள் எம்பிரானை நெஞ்சமே கண்டாயே நீயும் செல்வ நம்பியை மறப்பும் மணியை வாழும் வாயும் புருமா கண்ணுள் எம்பிரானை நெஞ்சமே கண்டாயே நீயும் என்ையே செல்வ நம்பியை மறப்பும் மணியை வாயும் அடியன்